Vijay சினிமாவில் தொடங்கி தற்போது தமிழக அரசியலிலும் புது புது நெருக்கடிகள் கிளம்பி இருக்கிறது. அரசியலில் அடியெடுத்து வைத்த நாளிலிருந்து இன்று வரை தொடரும் சர்ச்சைகள் என்ன? தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை விஜய் அவர்கள் அறிமுகம் செய்த மறுகணமே மிக கடுமையான எதிர்ப்பு அலை கிளம்பி இருக்கிறது. இந்த கொடியில் வந்து என்ன பிரச்சனை, தற்போது என்ன சர்ச்சை எழுந்திருக்கிறது, இந்த சர்ச்சையின் பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் தவெக என்ற பெயரில், அதாவது தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பெயரில் வந்துட்டு ஒரு அரசியல் கட்சியை தொடங்கியதாகவும், அது தேர்தல் ஆணையத்தில் பதிவு பெறதுக்காக விண்ணப்ப கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டதாகவும் அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அந்த அறிவிப்போடு நிறுத்தாமல் நாங்கள் எங்களுடைய இலக்கு என்ன, நாங்கள் எப்போ வந்து தேர்தலில் போட்டியிட போகிறோம், அது வரையிலும் நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஒரு தெளிவான ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் எங்களுடைய இலக்கு. அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் போட்டியிடுவோம் முதன்முறையாக. அது வரைக்கும் கட்சியை பலப்படுத்தும் பணியில் நாங்கள் ஈடுபட போகிறோம் அப்படின்றத தெளிவாக வந்து அந்த அறிக்கையிலேயே தெளிவுபடுத்தியிருந்தார். அதே போல் அதன் பிறகு நடைபெற்ற எந்த ஒரு தேர்தல்லையுமே தமிழக வெற்றி கழகம் போட்டி இடலை. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. அந்த அறிக்கையிலேயே தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சி பேர் வந்துட்டு இடம்பெற்றிருந்தது. அந்த இடத்துல வந்துட்டு இலக்கண பிழை இருப்பதாக, அதாவது தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறதுல இக் இல்லாமல் இருந்தது. அந்த இலக்கண பிழையை கூட சரிபார்க்காமல் இவருக்கு என்ன ஒரு அவசரம், அந்த அளவுக்கு கவனக்குறைவாக செயல்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இதை கட்சியினுடைய பேரவே வந்து சரியாக வைக்க முடியல, இவரெல்லாம் இப்படி வந்து அரசியல் பண்ண போகிறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்கள் அந்த இலக்கண பிழை குறித்து ஏற்பட்டது. அந்த விமர்சனங்கள் எழுந்தது. பிறகு இதெல்லாம் வந்து கவனிச்சுட்டு சரி இலக்கண பிழை இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் ஏற்றுக்கிட்டு நியாயமான விமர்சனத்தை அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியினுடைய பேரில் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற அந்த இக்கை சேர்த்து திருப்பி திருத்தி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருப்பார். அதன் பிறகு அந்த ச பிரச்சனை வந்து சால்வ் ஆனது. அதன் பிறகு அந்த கட்சியினுடைய பேரை சுருக்கமாக தவெக, அதாவது இங்கிலீஷில் வந்துட்டு டிவிகே அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டது. அப்போது தமிழக வாழ்வுரிமை கட்சி இந்த பேரை வந்து யூஸ் பண்ணக்கூடாது, இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி அப்படிங்கிற பேரை வந்து சுருக்கணும்னா டிவிகே அப்படின்னு வரும். அப்போ டிவிகேன்னு ஆல்ரெடி தமிழகத்தில் ஒரு கட்சி இருக்கும்போது எப்படி நீங்கள் திரும்பவும் டிவிகேன்னு ஒரு கட்சியை நீங்கள் பயன்படுத்தலாம், அதாவது அந்த பேரை வந்து நீங்கள் இன்னொரு கட்சிக்கு வந்து வைக்கலாம். ஸோ இந்த பேரை வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டிவிகே அப்படின்ற பேரை வந்து மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பேரை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சி வந்து ஸ்ட்ராங்கான அப்ஜெக்ஷனை தெரிவிச்சிருந்தது. அதன் பிறகு இந்த பிரச்சனையும் ஒரு வழியாக சால்வ் ஆனது. இப்படி கட்சி தொடங்கியதிலிருந்தே பல சர்ச்சைகள் இழந்த வண்ணம் இருக்கிறதுனால அவர் கட்சி பணியை மேற்கொள்ளாமல் கட்சி தொடங்கிய கையோடு அந்த சர்ச்சைகளை சால்வ் பண்ணுறதுலேயே அவருடைய நேரங்கள் செலவழிக்கப்பட்டதுன்னு தான் சொல்லணும். அதே போல் அந்த கட்சி தொடங்கியதாக அறிவிக்கப்பட்ட அந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் கட்சியினுடைய சின்னம், கொள்கை, அது மட்டும் இல்லாமல் கொடி இதெல்லாம் வந்துட்டு அறிவிக்கப்படாமல் இருந்தது, சொல்லப்படாமல் இருந்தது. அது பிறகு அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மிக ஆவலோடு எல்லாருமே எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று தான். இந்த எதிர்பார்ப்பின் கால் பகுதியை நேற்று, அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி விஜய் அவர்கள் கொடி அறிமுக விழாவில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி இதுதான் அறிமுகம் செய்தார். அறிவிப்பு வெளியானதிலிருந்தே பயங்கர சர்ச்சை ஏற்பட்டுருக்கு. அந்த கொடியில் முக்கியமாக வந்துட்டு மேலேயும் கீழேயும் அடர் சிவப்பு நிறம், நடுவில் வந்துட்டு மஞ்சள் நிறம், அதுக்குள்ளார வந்துட்டு வாகைப்பூ இடம்பெற்றிருக்கு. அதே போல் இந்த பூவுக்கு இரண்டு பக்கமும் யானையினுடைய உருவப்படம் இடம்பெற்றிருக்கு. தற்போது இந்த யானை உருவப்படம் அந்த கொடியில் இடம் பிடித்தது தான் பெரிய சர்ச்சையாக வெடிச்சிருக்குது. என்ன சர்ச்சை அப்படின்னா, பகுஜன் சமாஜ் கட்சி வந்துட்டு தன்னுடைய தேர்தல் சின்னமாக யானை உருவப்படத்தை தான் வச்சுருக்காங்க. ஸோ இதனால் தங்களுடைய கட்சிக்கு யானை சின்னமாக இருக்கிறது, ஸோ அதனால் நீங்கள் அந்த கட்சி கொடியில் யானையை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் அந்த கட்சி கொடியில் அந்த யானை சின்னத்தை நீக்குமாறு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அப்படி செய்யலை அப்படின்னா நாங்கள் வழக்கு தொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மிக கடுமையாக எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதே போல் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மா தமிழ்நாடு பிஎஸ்பியினுடைய மாநில தலைவர் ஆனந்தன் வந்துட்டு ஒரு வீடியோவையும் பப்ளிஷ் பண்ணியிருந்தார். அந்த வீடியோவில் அசாம், சிக்கிம் மாநில கட்சிகளை தவிர பிற எந்த மாநில கட்சிகளும் யானை சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் தடை விதித்திருப்பதாக பிஎஸ்பியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் ஆனந்தன் வந்துட்டு அந்த வீடியோவில் பேசியிருக்காரு. கூடவே அந்த தேர்தல் ஆணையம் தடை விதிக்கப்பட்ட அந்த தேர்தல் ஆணையத்தின் சட்ட நகலையும் வந்துட்டு தமிழக வெற்றி கழகத்திற்கு அனுப்பியதாகவும் சொல்லியிருக்காரு. இதற்கு விஜய் தரப்பிலிருந்து, அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பாக வரக்கூடிய பதில் என்னென்னா, இதை நாங்கள் சட்டப்படியாக அணுகுவோம் அப்படின்ற மாதிரியான பதில் தான் இது வரைக்கும் வந்துட்டு இருக்குது. இருந்தாலும் தவெக கொடியில் தேர்தல் விதிமுறைகள் மற்றும் சட்டத்துக்கு புறம்பான சின்னங்கள் இருப்பதாக சென்னை சேர்ந்த ஆர்டி செல்வம் என்பவர் வந்துட்டு சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் ஒன்று அளித்திருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இந்த கொடியில் இடம் பிடித்திருக்கக்கூடிய பூ வந்துட்டு வாகை பூவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு டிபேட் போயிட்டு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் விஜய் அவர்கள் எந்த மாதிரியான முடிவை எடுக்கிறாரு அப்படிங்கிறத. மேலும் இது போன்ற இன்ஃபர்மேஷன்ஸ் வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல், அதாவது அஜித்குமார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குறிப்பாக விஜய் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த ஒரு நெருக்கடியை பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. மேலும் நான் எதனா வீடியோ கண்டென்ட் பேசணும் அப்படின்னா அதையும் கமெண்ட்லேயே பதிவிடுங்க.